Hi friends, welcome to Queens Aari Designer channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பெரிய பீட்ஸு, ஸ்டோன்ஸு இதுக்கெல்லாம் நம்ம சுகர் பீட்ஸ் வச்சு எப்படி அவுட்லைன் கொடுக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ப்ளவுஸோட நெக்குக்கும் இல்லை ஸ்லீவுக்கும் டிசைன் பண்ணும்போது எப்படி ஸ்டார்டிங்கில் ஜரியும் சுகர் பீட்ஸும் போடுவோமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் பக்கத்தில் பீட்ஸோ இல்லை ஸ்டோன்ஸோ வச்சு அதுக்கு நம்ம sugar beads outline போடணும் அப்படின்னா எவ்வளோ கேப் விடணும் அப்படின்னு ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு தெரியும். புதுசாக பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக ஒரு ஐடியா சொல்கிறேன். நம்ம சுகர் பீட்ஸ் பக்கத்துலேயே சுகர் பீட் ஒட்டின மாதிரி ஒரு லைன் ஒன்று போட்டுக்கலாம். அந்த கேப்பே நம்மளுக்கு சுகர் பீடை அது உள்ளே ஃபில் ஆகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம லைன் போட்டோம்ல, அதோடைய அந்த எட்ஜ் இருக்குல்ல, அதுதான் பாயிண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து பீட்ஸோ இல்லை ஸ்டோனோ எதாக இருந்தாலும் அந்த லைனுக்கு எட்ஜிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பீட் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஸ்டோன்ஸ் ஒட்டணும், அதை சுற்றி சுகர் போடணுன்னாலும் அந்த லைனையே நம்ம மார்க் பண்ணி அந்த லைனுக்கு வெளியில் நம்ம அதை ஒட்டிக்கலாம். எனக்குமே ஸ்டார்டிங்கில் இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமாக இருந்தது. அதனால தான் உங்கள் கூட இதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டோன்ஸ்லாம் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ அவுட்லைன் போடலாம் சுகர் பீட்ஸ் வச்சு. இந்த வீடியோ எதுக்குன்னா, ஒரு சிலருக்கு இந்த கேப் விடுறதுல ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். சம்டைம்ஸ் ஒரு பீடு மேலே இருக்கும், ஒரு பீட் கீழே இருக்கும், ஒரு அன்ஈவனாக இருக்கும், ஈவனாகவே இருக்காது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிவிட்டு பண்ணோன்னா எல்லாமே ஈக்குவலாக இருக்கும். அங்கே வி அந்த சென்டரில் வர கேப்பும் ஈவனாக இருக்கும், நம்ம பண்ணுற ஒர்க்கும் நீட்டாக இருக்கும். இல்லைன்னா சம்டைம்ஸ் ரொம்ப கேப்பு ஃப்ரீயாக இருக்கும் பீட்ஸ்லாம் பண்ணும்போது, ஒர்க் பண்ணும்போது. இல்லை ரொம்ப நெருக்கமாக இருக்கும், இறுக்கமாக இருக்கும். ஒரு ஒரு பீட் மேலே இன்னொரு பீடு அப்படி வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டாக அந்த இருக்க ஸ்பேஸ்லேயே நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி லைன் போட்டு பண்ணோன்னா.
உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், அந்த கேப் உள்ளே ஃப்ரீயாக பீட்ஸு உள்ளே செட் ஆகுற மாதிரி இருக்கும். ஒரு டைட்டாகவும் இல்லாமல் நிறைய கேப்பு ஸ்பேஸும் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்க மாதிரி நீட்டாக இருக்கும். பெரிய கேப்பு பெரிய ஸ்பேஸ் அப்படின்னா நம்ம ஸ்கேலோ இல்லை டேப்போ வச்சு அளந்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன கேப்லாம் வந்து நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டே இருந்தால் தான் அது ப்ராக்டிஸ் ஆகும். புதுசாக பண்ணுற பிகினர்ஸுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஈஸியாக ஐடியா பண்ணால் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அது. நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு பீட்ஸுக்கும் இன்னொரு பீட்ஸுக்கும் நடுவில் எவ்வளோ கேப் விடுறது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு செயின் ஸ்டிச் அளவு கேப் விட்டாலே போதும், அதுக்குள்ளே சுகர் பீட்ஸு தாராளமாக போகும். நம்ம முதல்ல லாக் பண்ணிவிட்டு பீடை ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒன் டூ ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டால் போதும். நம்ம இப்போ லாக் பண்ணிவிட்டு அப்படியே சுகர் பீட் வச்சு கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி தான் அந்த சைடு லைன் நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி போட்டு பண்ணணும். இந்த டிசைன் நான் ஏன் போடுறேன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு ஒரு பீட்க்கும் இன்னொரு பீட்க்கும் நடுவில் எவ்வளோ கேப் டிஸ்டன்ஸ் விடணும்னு தெரியலன்னு. அதுக்காக தான் இந்த டிசைன் நான் போட்டு காட்டுறேன். ரெண்டுத்துக்கும் நடுவில் ரெண்டு செயின் ஸ்டிச் அளவு கேப் விட்டாலே போதும். சுகர் பீட்ஸ் அது உள்ளே நம்ம ஸ்டிச் பண்ண போதுமான அளவாக அதுவே இருக்கும். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த கேப்புள்ளேயே ஃப்ரீயாக சுகர் பீட்ஸை ஸ்டிச் பண்ண ஈஸியாக இருக்கும், ரொம்ப டைட்டாலாம் எதுவும் இல்லாமல். ஒரு சில சமயங்களில் மட்டும் டிஃபர் ஆகும் அது. அது ஏன்னா பீட்ஸ் எல்லாமே சுகர் பீட்ஸ் எல்லாமே ஈவனாக இருக்காது இல்லையா? ஒரு சிலது அன்ஈவனாக இருக்க சமயத்தில் கொஞ்சம் கேப் வந்து டிஃபர் ஆக தான் செய்யும். அது ஒன்றும் பண்ண முடியாது நம்ம. ஆனால் ரொம்ப வெளியில் தெரியாது, எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாமல் எல்லாமே ஈக்குவலாக இருக்க மாதிரி தான் தெரியும். இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எல்லா பீட்ஸும் ஒரே ரேஞ்சில் தான் இருக்கும்.
இப்போ ஒரு பீட்லேருந்து இன்னொரு பீட்க்கு எவ்வளோ டிஸ்டன்ஸு, சுகர் பீட்ஸ்க்கு எவ்வளோ கேப் விடணும் அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். பாய், thank you.